அனைவருக்கும் வணக்கம். 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள் உங்களுடைய வாழ்வில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த மாதமாக டிசம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே சனியின் சாராம்சத்தில் பிறந்த 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சனியின் ஆளுமை நிறைந்த ஒரு வருடமாக 2024 அமைந்திருக்கிறது. இந்த ஆளுமையின் இறுதி மாதமாக டிசம்பர் மாதம் பார்க்கப்படுகிறது. எனவே நீதி தவறாது நடுநிலை தவறாது செயல்பட்டு வந்த உங்களுக்கு பல சிரமங்கள் வந்திருந்தாலும் அவை அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது 2025 செவ்வாயின் ஆளுமையில் நுழையக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உத்வேகத்துடன் செயல்படுத்துவதற்கான அற்புதமான யோகம் நிறைவாக கைகூடி வரப்போகிறது. எனவே அதற்கு முன்னதாக சனியின் ஆளுமையில் 2024 இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்தில் பல அதிரடியான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வலுவாகவும் நிறைவாக முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக டிசம்பர் அமைகிறது. அதிலும் குறிப்பாக நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல செய்தி, நல்ல நேரம் நிச்சயமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் இந்த 2024 என்பது இரண்டு சந்திரனையும் ஒரு ராகுவையும் இணைத்து சனியின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. சனியின் ஆளுமையில் நிறைந்த ஆண்டாக இருக்கிறது. அதே வேளையில் இந்த டிசம்பர் மாதத்தை பார்க்கும்போது டிசம்பர் என்ற மாதமானது 12 என்ற எண்ணை குறிக்கிறது. அதில் 1 2 இடம்பெற்றுள்ளது. இவற்றின் கூட்டுத்தொகை 3 என வருகிறது. கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது 1 என்பது சூரியனை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுகிறது. எனவே டிசம்பர் மாதத்தில் பல அதிரடியான வாய்ப்புகள் உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கிடைக்கும். அதே சமயம் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. அதே சமயம் மதிநுட்பம் கொண்ட 2 என்ற சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட எண்ணாக அமையக்கூடிய இந்த 2 என்ற எண்ணும் வெளிப்படக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான கடுமையான சிக்கலாக இருந்தாலும் எளிதில் கடந்து செல்வதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. சூரியனும் சந்திரனும் இணைந்து 3 என்ற எண் குருவை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக டிசம்பர் மாதம் அமைகிறதுங்க. எனவே டிசம்பர் மாதம் முழுவதுமே குருவின் சாராம்சம் வெளிப்படுவதால் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிடுவதை காட்டிலும் பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக டிசம்பர் மாதம் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வலுவாக பெற்றுத்தருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கிறதுங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி நீங்கள் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. வருமானத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் உண்டு. உடல்நல தொல்லைகள் ஏற்பட்டாலும் எளிய சிகிச்சையின் மூலம் பூரண நலம் பெறுவதற்கான யோகமும் உண்டு. நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. உடல் நலனில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் அலைச்சல் அதிகரித்தாலும் மற்ற பணிகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த மனநிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சங்கடங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக உத்வேகமும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லி நகரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டுங்க. பணி சார்ந்த சூழ்நிலை என்பது மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே கடுமையாக உழைக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் அதற்கான பாராட்டுதலும் அங்கீகாரமும் நிச்சயமாக 8 என்ற எண்ணில் பிறந்த உங்களுக்கு, சனியின் ஆளுமையில் பிறந்த உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சாதகமற்ற தன்மைகள் தற்போது சாதகமாக மாறும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டு வேலை மற்றும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சற்று நிதானத்துடன் செயல்படுவதால் நல்ல வாய்ப்புகள் விரைவாக உங்களுக்கு அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே நியாயமற்ற கடுமையான போட்டிகள் தற்போது விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கடுமையான போட்டிகளும் பொறாமைகளும் குறைந்து மனதில் அமைதியும் மனநிறைவும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. பல வாய்ப்புகள் உங்களை விட்டு சென்ற நிலையில் அவை மீண்டும் கடைசி நேரத்தில் வந்தாலும் கூட உங்களுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே திட்டமிட்டு கலைத்துறை சார்ந்த பணிகளில் சனியின் ஆளுமையில் பிறந்த 8 என்ற எண் கொண்டவர்கள் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த பணியை செய்தாலும் அதில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமாக செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் பெயர் புகழ் அனைத்தையும் பெற்று தரக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. கட்சியில் நீடித்து வந்த பனிப்போர் விலகி மிக சிறப்பான ஒற்றுமை நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக ஒன்று. மாற்றுக் கட்சியில் இருப்பவர்களும் உங்கள் கட்சியில் இணைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் வீண் கவலைகள் இந்த தருணத்தில் விலகுங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்ற குழப்பமான மனநிலை விலகி வீண் கவலை விலகி அனைத்தையும் திறன்பட செய்வதற்கான நல்ல வாய்ப்பு மாணவர்களின் கல்வியில் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. செவ்வாயின் ஆதிக்கத்தில் 2025 மலரக்கூடிய வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு விவசாயத்துறையில் மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குதல், அது மட்டுமல்லாது புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளை மகிழ்ச்சியுடனும் நெகிழ்ச்சியுடனும் செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய வகையில் நவீன உபகரணங்கள் இயந்திரங்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பு விவசாயத்துறையில் நிச்சயமாக உண்டு. பல மடங்கு வளர்ச்சி கால்நடை வளர்ப்பிலும் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. 8 என்ற சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.